வணக்கம்ப்பா. நம்ம உடம்புல வந்து எலும்புகள்லாம் வலுவாக இருக்கணும். அப்படி வலுவாக இருக்கணும்னா கீரைகள் எல்லாம் சாப்பிட்லாம். இருந்தாலும் இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வஜ்ரவல்லின்னு பேர். வஜ்ரவல்லினா எலும்பை வைரமாக்கக்கூடியது. அந்த வஜ்ரவல்லியான அந்த பிரண்டையை வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். அந்த பிரண்டையை மட்டும் எடுத்து துவையல் அரைக்காமல் இந்த பிரண்டை கூட ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு இலை இருக்கும், பிரண்டை கீரை, அந்த கீரையுமே சேர்த்து நீங்கள் அதை வதக்கி பிரண்டையை வந்து நாரை எடுத்துட்டு அந்த கீரையுமே சேர்த்து சுத்தமாக அலசி, எல்லாத்தையும் சுத்தமாக அலசிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து கருப்பு உளுந்து, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதுகளெல்லாம் சேர்த்து போட்டு வதக்கி நீங்கள் துவையல் அரைச்சி நல்லா சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி வாரத்துக்கு ஒரு தடவையாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எலும்பு உறுதிப்படும். இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதில் எண்ணெயில் வதக்கினாலும் வதக்கலாம், நெய்யிலையும் வதக்கலாம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த பிரண்டை இலையில நிறையா பேர் கீழே போட்டுறாங்க. பிரண்டை தான் முக்கியம். பிரண்டை இலையிலையும் முக்கியமான அந்த பிரண்டைக்குள்ள சத்தெல்லாம் இருக்குது. ரெண்டாவது வயிற்றுல வந்து அந்த மலச்சிக்கல் இருந்தாலும் ஈஸியாக வெளியேற்றுறதுக்கு அது இதாகும். அதனால் பிரண்டை கீரையும் சேர்த்து போட்டு நீங்கள் வதக்கி துவையல் அரைங்க.